Studio. Music Studio.
நெல்லை பழையப்பேட்டை காந்திநகர் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்த அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கோயிலில் கும்பாபிஷேக விழா பூஜைகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி துவங்கியது. முதல் நாளில் பல்வேறு ஹோமங்கள், முதல் கால யாகசாலை பூஜை நடந்தது. இரண்டாம் நாளான இருபது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று இரண்டு மூன்றாம் கால யாகசாலை பூஜை, பூர்ணாகுதி தீபாராதனை, மருந்து சாத்துதல், எந்திர ஸ்தாபனம் நடந்தது. மூன்றாம் நாளான இருபத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நான்காம் கால யாகசாலை பூஜை, பீமசுத்தி, ரக்ஷாபந்தனம், காலை ஐந்து மணிக்கு கடம் புறப்பட்டு ஆலயம் சுற்றி வருதல், காலை எட்டு மணிக்கு மேல் விமான கும்பாபிஷேகம், மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவில் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ வரசித்தி விநாயகம் பஜ.
மகா கணபதே.
எல்லாம் வல்ல வரசித்தி விநாயகர் பெருமானுடைய பேரருட்கருணையினாலே இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட திருநெல்வேலி மாவட்ட காந்தி நகர் அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருக்கோவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவம் வெகு விமர்சையாகவும் சீரும் சிறப்புமாக இந்த தை மாதம் ஏழாம் தேதி சிறப்பான ஒரு முறையிலே நடைபெற்றது. அறநிலைத்துறையின் மிகப்பெரிய ஒத்துழைப்புடன் நடைபெற்ற கும்பாபிஷேகம். இன்னைக்கு ஏராளமான ஆலயங்கள் கும்பாபிஷேகம் இருந்தாலும் நம்ம காந்தி நகர் கிராமத்தில் இதுதான் ஒரே ஒரு கோயில் தான் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அது ரொம்ப சிறப்பாக நடந்தது. அது கும்பாபிஷேக விழா கமிட்டி ரொம்ப அற்புதமான முறையிலே நமது ஸ்ரீனிவாச ஐயர் அவர்கள் ரொம்ப அற்புதமான முறையில் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா அன்னதான கமிட்டி ரொம்ப அற்புதமான முறையிலே மக்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கி அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா சகசநாம அர்ச்சனையெல்லாம் ஆகி சொப்பர பவனி இருக்குது. அதனால பக்த பெருமை என்பவர்கள் எல்லாரும் வந்திருந்து இறையருளுக்கு பாத்திரமாட்டி விழா கமிட்டி சார்பாகவும் அறநிலைத்துறை சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.